Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்க யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆண்டவர் இதுவரைக்கும் கடந்த 10 மாதமும் நம்ம கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தின கிருபைகளை எண்ணி ஆண்டவரோட அருமையான தமிழ் பாடல் காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு, இந்த பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். வனாந்திரமே வாழ்க்கையானாலும் கர்த்தர் என் பக்கம் உண்டு. வனாந்திரமே வாழ்க்கையானாலும் கர்த்தர் என் பக்கம் உண்டு. வேண்டியதை அவர் பார்த்து கொள்வார், நம்பி நான் முன் செல்லுவேன். வேண்டியதை அவர் பார்த்து கொள்வார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஹalleluya, ஹalleluya. உம்மையே நம்புவோம் என் ஏசப்பா. ஹalleluya. உங்களை நம்பி உங்களை பின்பற்றுவோம் ஆண்டவரே. காலடி தெரியாமல் போனாலும் நீர் எங்களுக்கு முன்பதாக செல்கிறீர் ஏசப்பா. இதை நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. எங்களுக்கு முன்பதாக நீங்கள் போய் எல்லா கோணல்களையும் நேராக்கி ஏசப்பா, எல்லா கரடு முரடுகளையும் ஏசப்பா நீங்கள் சமமாக்கி, நீங்கள் எங்களுக்கு முன்பதாக போய் எல்லா தடைகள் எடுத்து மாற்றி ஏசப்பா எங்களுக்கு புதிய வழியை நீங்கள் காண்பிக்கிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தரும் ஏசப்பா எந்த சூழ்நிலையில் எந்த நிலைமையில இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்கன்னு நாங்கள் அறிவோம் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறீங்க. நீங்கள் அவங்களுக்கு முன்பதாக போய் ஏசப்பா எல்லா காரியங்களையும் நீங்கள் வாய்க்க பண்ணித்தாங்க. அது மட்டும் இல்லை ஆண்டவரே, இப்போ கூட ஏசப்பா நீங்கள் ஏசப்பா சகோதரியை மறைத்து இந்த மாத வாக்கு தத்துவத்தை எங்களுக்கு நீங்கள் தாங்க ஆண்டவரே. அந்த வசனத்தை நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டு அனுதினமும் ஏசப்பா நாங்கள் அறிக்கை செஞ்சு எங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை அதிசயத்தை நாங்கள் காண எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புதிய மாதத்திற்குள்ளே பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுத்ததான வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க இருக்கிறேன். சங்கீதம் 138:7 வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாய் உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை இரட்சிக்கும். ஆமென். ஹல்லேலூயா. அந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் கருமணியை போல பாதுகாத்து 11வது வருடத்திற்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்த வசனம், நான் துன்பத்தின் பாதையிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஹல்லேலூயா.
சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் துன்பத்தின் பாதையிலே நடக்கிறேன். என் வாழ்க்கையில துன்பம் நாள்தோறும் நான் அல்லேலூயா துக்கத்தோடு என் வாழ்க்கையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் நாள்தோறும் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறேன். நாள்தோறும் சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் துக்கத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, என் தேவன் என்னை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. இந்த பாதையிலே நான் நிரந்தரமாய் இருக்க போவதில்லை. இந்த துக்கத்தின் பாத்திரத்தை சுமந்து கொண்டு நிரந்தரமாய் நான் இருக்க போறதில்லை. என் தேவன் நிச்சயமாகவே என்னை உயிர்ப்பிப்பார். இந்த சூழ்நிலை என் வாழ்க்கையில் இருந்து மாறும். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த உபத்திரவத்தை என் ஜீவனை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றுவார். என் தேவன் என்னை உயிர்ப்பிப்பார். எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சத்துருகளின் கோபத்தில் இருந்து கர்த்தர் அவருடைய கையினால் கையை நீட்டுவார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற, உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த சத்துருவுக்கு விரோதமாய் கர்த்தர் அவருடைய கரத்தை நீட்டுவாராம். அல்லேலூயா. கர்த்தர் அவருடைய கரத்தை நீட்டும் பொழுது அந்த சத்துருவின் கிரியைகள் நிர்மூலமாக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து கொண்டு வரும் பொழுது கர்த்தருடைய கரம் அந்த அல்லேலூயா அந்த சமுத்திரத்தை அல்லேலூயா விழுங்கி போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் எங்கெல்லாம் நீட்டப்படுகிறதோ அங்கெல்லாம் நமக்கு விடுதலை. அல்லேலூயா. நீங்கள் சத்துருவின் போராட்டத்தினால பிடிக்கப்பட்டு இருக்கிறீர்களா? உங்களுடைய சரீரத்தில பலவீனத்தினால பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுடைய குடும்பத்துல ஓயாத கடன் பாரத்தினால துயரப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையே ஹல்லேலூயா வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டு நீங்கள் ஹல்லேலூயா புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, என் தேவன் என்னை உயிர்ப்பிப்பார். தாவீது சொன்னது போல நீங்களும் சொல்ல முடியும், என் தேவன் என்னை உயிர்ப்பிப்பார். ஏனால் நான் முழு மனதோடு என் தேவனை நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாகவே தாவீதை உயிர்ப்பித்த தெய்வம் உங்களை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்க எந்த பாதையில நடந்து கொண்டிருந்தாலும் கவலை வேண்டாம், துக்கம் வேண்டாம். ஏனென்றால் உங்களை உயிர்ப்பிக்கிறவர் நம் தேவன் உயிரோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பின தேவன் இன்றும் உயிரோடு கூட உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். வசனம் சொல்லுகிறதே, ஹல்லேலூயா, எருசலேமே நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறக்கவில்லை. கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிடவில்லை. இந்த துன்பத்தின் பாதையில நீங்கள் நடக்கும்போது கர்த்தரை முழு மனதோடு நோக்கி பாருங்கள். ஒன்னாம் வசனத்துல 138:1 நாம் பார்க்கிறோம், கர்த்தாவே நான் முழு மனதோடு கூட உம்மை துதிப்பேன், முழு மனதோடு கூட உமக்கு நன்றி செலுத்துவேன். அதே போல நீங்களும் இந்த பாதையில கர்த்தரை முழு மனதோடு, ஆண்டவரே உங்களை விட்டால் எனக்கு யாருமே இல்லை அப்பா, நீங்க இல்லாம நான் ஒண்ணுமே செய்ய முடியாது ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே, இந்த பாதையை மாற்றுகிறவர் நீர்தான் கர்த்தாவே என்று சொல்லி முழு மனதோடு கூட கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். உங்களுடைய பலவீனங்கள் மாறும், உங்களுடைய குடும்பத்துல காணப்படுகிற கடன் பாரங்கள் மாறும், உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சமாதான குறைச்சல்கள் மாறும். நீங்கள் எதிர்பார்க்கிறதான நன்மைகளை கர்த்தர் தந்தருளி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் முறியடிப்பார். ஹல்லேலூயா. உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். கர்த்தருடைய வலது கரம் உங்களை ரட்சிக்கும். ஹல்லேலூயா. உங்களை விடுவிக்கும், உங்களை காப்பாற்றும், உங்களை சுகப்படுத்தும். ஹல்லேலூயா. எல்லா நேரங்களிலும் கர்த்தருடைய கரம், வலது கரம் உங்களுடைய கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. நாம் எப்பொழுதும் மனதிலே நினைத்து கொள்ள வேண்டும், மனதிலே இந்த காரியத்தை பதித்து வைக்க வேண்டும். கர்த்தருடைய வலது கரம் என்னுடைய கரத்தை பிடித்திருக்கிறது. கர்த்தருடைய கரம் என்னுடைய கரத்தை பிடித்திருக்கிறபடியினால நான் ரட்சிக்கப்படுவேன், நான் காப்பாற்றப்படுவேன், நான் விடுவிக்கப்படுவேன். ஏனென்றால் வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த சராசரங்களையும் படைத்த தேவனாகிய கர்த்தருடைய வலது கரம் என் கரத்தை பிடித்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஆதலால் எனக்கு கலக்கம் இல்லை, ஆதலால் எனக்கு வியாகுலம் இல்லை, ஆதலால் எனக்கு பயம் இல்லை. அந்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னுடைய கரத்தை பிடித்திருக்கிறபடினால நான் தைரியமாக முன்னேறி செல்லுவேன். ஹல்லேலூயா. எப்படியாக ஒரு தகப்பன் கையை ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா, குழந்தை பிடித்திருந்தால், இல்லாவிட்டால் ஓ தகப்பன் பிள்ளையுடைய கரங்களை பிடித்திருந்தால் அந்த பிள்ளை ஹல்லேலூயா பயப்படாமல் ஹல்லேலூயா போகுமோ, அதுபோல நம்மை உண்டாக்கின, நம்மை சிருஷ்டித்த தேவன் நம்முடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயாவிலே நாம் பார்க்கிறோம், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே நீ பயப்படாதே, கர்த்தருடைய வலது கர்த்தர் உன்னுடைய வலது கரத்தை பிடித்து சொல்லுகிறார், பயப்படாதே. ஹல்லேலூயா. உன்னுடைய வலது கரத்தை கர்த்தர் பிடித்திருக்கிறார், நீர் பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. அவர் உன்னோடு கூட இருக்கிறார். துன்பத்தின் பாதையில நீ நடந்து கொண்டு இருக்கலாம், கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார். உனக்கு விரோதமா எழும்பி இருக்கிற அந்த சத்துருவை கர்த்தர் முறியடிப்பார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அவருடைய வலது கரம் உன்னை நிச்சயமாகவே ரட்சிக்கும். பலன் கொண்டு திடமனதாயிரு. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் உன்னை நடத்தும், ஆசீர்வதிக்கும், வழி நடத்தும். ஹல்லேலூயா. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையிலே கர்த்தாவே நீர் எங்களோடு பேசினதான வசனத்திற்காய் நன்றி ராஜா. உம்முடைய வலது கரம் எங்களை ரட்சிக்கும். எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சத்ருவின் சேனையை நீர் உம்முடைய கரத்தினாலே அதை முறியடிக்க போதுமானவராய் இருக்கிறபடினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களை உயிர்ப்பிக்கிற தெய்வம் அல்ல, ஆதி தெய்வம் ஆண்டவரே. அந்த துன்பத்திலே நாங்கள் அமர்ந்து நாங்கள் ஆண்டவரே ஹல்லேலூயா அதிலே வியாகுலப்படுகிறது உமக்கு சித்தமில்லை ராஜா. அந்த துன்பத்திலிருந்து எங்களை தூக்கி எடுத்து, ஓ எங்கள் கால்கள் தள்ளாடும் போது எங்களை ஆண்டவரே சறுக்காதபடி எங்களை பாதுகாக்கிற தெய்வம் நீர் அல்ல. அல்லேலூயா. நீர் அல்லவா ராஜா, நீரே. அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடுமாட்டங்கள் ஆண்டவரே, சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டத்திலிருந்து பிள்ளைகளை விடுவித்து ராஜா, உம்முடைய கரம் அவர்களை உயிர்ப்பிக்கும்படியா, விடுவிக்கும்படியா, துணை செய்யும்படியா இந்த நாமத்தினால ஜெபிக்கிறேன் ராஜா. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு இருந்து தாங்கி வழி நடத்தி ஆசீர்வதித்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். எல்லா கனம் மகிமை துதி உமக்கே செலுத்துகிறேன். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.